தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா ஐயனார்புரம் கிராமத்திற்கு அருகில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உரிய மரங்களுடன் அமையப் பெற்றிருக்கின்றது yogi Ramsurathkumar அவர்களின் நாம கேந்திரம். Tiruvannamalai யில் ஜீவசமாதி அடைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் visiri samiyar என்றழைக்கப்படும் அற்புதம் பொருந்திய மகான் பகவான் யோகி ராம்சுரத்குமாரின் மேல் அதீத பக்தி கொண்ட அடியார்களின் சீரிய முயற்சியினால் உருவான இந்நாம கேந்திரம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வைகாசி மாதம் கும்பாபிஷேகம் முடிய பெற்று அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் சுவாமியின் அவதார நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தன்றும் மேலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு பூஜையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் குருவின் பரிபூரண ஆசியினால் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடியார் பெருமக்கள் அனைவரும் பகவான் yogi Ramsurathkumar அவர்களின் நாம கேந்திரத்திற்கு வருகை புரிந்து குருவின் ஆசியால் சகல சம்பத்துடன் கூடிய ஆத்ம ஞானத்தை பெற அன்புடன் அழைக்கின்றோம்.